பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு இன்றைக்கு என்ன வசனத்தை வைத்திருக்கிறார்? மத்தேயு 5வது அதிகாரம் 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் சகலவிதமான ஆறுதல்களின் தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நம் வாழ்க்கையில் கடந்து போகக்கூடிய எந்த சூழ்நிலையாக இருக்கலாம், ஒரு கவலை, துக்கம், பாரம், இழப்பு, எதிர்ப்பு, தடைகள், போராட்டங்கள், பிரச்சனைகளின் மத்தியில் அவரை நாம் தேடி விடும் பொழுது, அந்த துயரத்தின் மத்தியில் நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நமக்கு ஆறுதலை கொடுத்து விடுதலையை தந்து மகிழச் செய்கிற தேவன். ஆனால் இந்த வசனம் ஒரு குறிப்பிட்ட துயரத்தை குறித்து, துக்கத்தை குறித்து நமக்கு சொல்லுகிறது. பாவத்தின் நிமித்தம் உண்டாகக்கூடிய துயரம். இந்த பாவத்தை செய்து விடும் பொழுது கூட ரெண்டு விதமாக துயரப்படுகிறார்கள். 2 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 10வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவனுக்கு ஏற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. தேவனுக்கு ஏற்ற துக்கம், அதே சமயத்தில் லௌகீக துக்கம். இந்த லௌகீக உலக பிரகாரமான துக்கம் என்கிறது பாவத்தில் விழுந்து விடும் பொழுது அது எவ்வளவோ மறைக்க பார்த்தேன், ஆனால் அது மற்றவர்களுக்கு தெரிய வந்து விட்டது. தப்பிக்கணும்னு பார்த்தேன், அதில் வகையாக மாட்டிக்கொண்டேன், இப்போ அவமானம் வந்து விட்டது, அநேகர் என்னை குறித்து தப்பாக பேசுகிறாங்க, அதனால் இருதயத்தில் ஒரு துக்கம் உண்டாகி துயரப்படுகிறவர்கள், அல்லது அந்த பாவத்தினால் உண்டான தீமையான விளைவுகளை அனுபவித்து கொண்டிருக்கும் பொழுது அதில் ஒரு துயரம் உண்டாகி விடுகிறது. அல்லது என்னுடைய குடும்பத்தாருக்கு தெரிந்து விட்டது, என்னுடைய நண்பர்களுக்கு தெரிந்து விட்டது, மற்றவர்களுக்கு இது தெரிந்து விட்டது, என்னால் தலை தூக்க முடியலையேன்னு சொல்லிட்டு அதனால் அவமானப்பட்டு கண்ணீரில் போய் துயரப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள். அதைத்தான் உலக பிரகாரமான துக்கம், லௌகிக துக்கம் என்று சொல்லி வேதம் அழைக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட துக்கம் ஆவிக்குரிய விதத்தில் மரணத்தை கொண்டு வந்து விடுகிறது. தேவன் மேலே ஒரு வெறுப்பு வந்துடும், என் மேலேயே ஒரு வெறுப்பு வந்துடும், என்னமோ கர்த்தர் தான் என்னை அந்த பாவத்தை செய்ய பண்ணினார் என்கிறது போல கூட அநேகர் நினைத்து விடுவார்கள். கர்த்தர் ஏன் அனுமதித்தார், கர்த்தர் ஏன் என்னை தடை பண்ணலை, நான் தான் அந்த பாவத்தை செய்ய போன, கர்த்தர் ஏன் என்னை தடுக்கலைன்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு கோபப்பட்டு அவர் மேலே ஒரு வெறுப்பில் அந்த மாதிரி ஆகி தேவனை தேடாமல் இருதயம் கடினமடைந்து பின்வாங்கி போய் விடுவார்கள். அதனால தான் அந்த லௌகீக துக்கம் என்கிறது மரணத்தை உண்டாக்கிவிடும். அது ரொம்ப வேதனையானது. ஆனால் தேவனுக்கு ஏற்ற துக்கம் அடைகிறவர்கள், ஐயோ நான் தேவனுக்கு விரோதமாக இந்த பாவத்தை செய்துவிட்டனே, அவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படியாமல் துணிகரமாக இந்த தவறில் நான் போய்விட்டனே, தவறான தீர்மானத்தை எடுத்து தேவனுடைய நாமத்திற்கு நான் தூஷணத்தை உண்டு பண்ணிவிட்டனே, எனக்குள்ள என்றென்றைக்குமாய் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக நான் பாவம் செய்து விட்டனே, அவரை துக்கப்படுத்தி விட்டனே என்ற ஒரு துயரம். இவ்வளவு நான் சபையில் சென்று ஜெபிக்கிறேன், தேவனை பாடுகிறேன், ஆராதிக்கிறேன், வசனத்தை வாசிக்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஆனாலும் திரும்ப திரும்ப இந்த பாவத்தில் நான் விழுந்து கொண்டிருக்கிறேனே, என்னால் இதில் விடுதலை ஆக முடியலையே, இதை மேற்கொள்ள என்னால் முடியலையே என்று சொல்லி துக்கப்படுகிறவர்கள். கர்த்தர் கொடுத்திருந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை என்னால் அனுபவிக்க முடியல, அவரை நோக்கி துதிக்க முடியல, ஜெபிக்க முடியல, கர்த்தரை தேட முடியல. அந்த விதமாக துயரப்படும் பொழுது அவர்கள் பாக்கியவான்களாக இருப்பார்கள், ஆறுதலும் அடைவார்கள் என்பதாக. லூக்கா 7வது அதிகாரத்தில் பாவியாகிய ஸ்திரீ அந்த விதமான துக்கத்தோடு தான் வந்து, இவ்வளோ வருஷம் நான் அந்த பாவ வாழ்க்கையில் வாழ்ந்துட்டேனே, இந்த பாவ வாழ்க்கையினால் எனக்கு எந்த நிம்மதியும் இல்லை, எந்த இளைப்பாறுதலும் இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் இதில் எனக்கு விடுதலையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி தன் மேலே ஒரு வருத்தம், தான் செய்த பாவத்தின் நிமித்தம் ஒரு வருத்தத்தோடு கண்ணீர் விட்டு அழுது கர்த்தருடைய பாதத்தை நினைத்தாள். அதே போல் அனுபவம் தான் தாவீதை குறித்து சங்கீதம் 51 நம்ம வாசிக்கிறோம். தேவனுக்கு முன்பாக நான் இந்த பாவத்தை செய்துட்டேன், உம்முடைய நாமத்திற்கு தூஷணமாக நான் இதை செய்துட்டேன், துணிகரமாக நான் இதை செய்துட்டேன், எனக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை நான் துக்கப்படுத்தி விட்டேன் அப்படி என்று சொல்லி ஆவிக்குரிய அந்த சந்தோஷத்தை நான் இழந்து விட்டேன் என்பதாக அவன் துயரப்பட்டு துக்கப்படுகிறான். இன்றைக்கு அப்படிப்பட்ட துக்கம் அடைகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பாவத்தை செய்துவிட்டு ஆமாம் யார் தான் செய்யலை அப்படின்னு சொல்லி காரணம் காட்டி கொண்டு இருப்பார்கள். அல்லது அதில் தப்பிக்கிறதுக்காக அதை மறைக்க பலவிதமான வழிகளை தேடி கொண்டு இருப்பாங்க. ஒரு பாவத்தை மறைக்க மேலும் மேலும் பாவங்கள் செய்து கொண்டு இருப்பாங்க. அல்லது அந்த பாவத்தில் விழுந்தது நிமித்தம் மற்றவர்களை காரணம் காட்டி குற்றம் சாட்டி கொண்டிருப்பார்கள். அப்படியெல்லாம் இல்லாமல் பாவத்தின் நிமித்தம் துயரப்படுவீர்கள் சொன்னால் கர்த்தர் உங்களை பாக்கியவான்களாக அவர் மாற்ற விரும்புகிறார். இல்லைன்னு சொன்னாக்கா தற்காலிகமாக அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிக்கிறதற்காக என்னவெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்ய ஜனங்கள் முயற்சிப்பார்கள். ஒரு உண்மையான மன்னிப்பு உண்டாகாது, உண்மையான மனம் திரும்புதல் உண்டாகாது, உண்மையான ஒரு ஜாக்கிரதை, ஒரு எச்சரிப்பு, கண்டிப்பு, தேவன் மேலே ஒரு ஆவல், தேவன் மேலே ஒரு வைராக்கியம், பாவத்தின் மேலே ஒரு வெறுப்பு, அதெல்லாம் உண்டாகாது பாருங்க. திரும்ப திரும்ப அந்த காரியத்தில் விழுந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்துவிடும்.
ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்கள் பாவத்தை வெறுக்கிறவர், ஆனால் உம்முடைய பிள்ளைகளை நீர் வெறுத்து தள்ளாதவர். கர்த்தாவே, இந்த நேரத்தில் இந்த வசனத்தில் சொல்லப்படுகிற உண்மையான அந்த துக்கம், தேவனுக்கு ஏற்ற அந்த துயரம், நாங்கள் பாவ சூழ்நிலையில் பாவம் செய்து விடும் பொழுது எங்களுக்குள் உண்டாகும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் எங்கள் இருதயத்தில் செயல்படுவீராக. தேவனை துக்கப்படுத்தி விடும்பொழுது, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தி விட்டேனே, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நடந்து விட்டேனே, ஆவிக்குரிய சந்தோஷம் பாதிக்கப்பட்டு விட்டதே, ஜெபத்தில் தேவனை சரியாக தேட முடியலையே என்கிற அந்த ஒரு பாரம், அந்த துயரத்தோடு இன்றைக்கு ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மத்தியில் உம்முடைய ஆறுதல் இறங்கி வருவதாக, விடுதலை இறங்கி வருவதாக, பாக்கியவான்களாக நீர் மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிப்பதாக. அதை தொடர்ந்து அந்த பாவத்தை வெறுக்கிற வெறுப்பு, அந்த வழிகளில் ஒரு எச்சரிப்பு, கண்டிப்பு, கர்த்தர் மேலே ஒரு ஆவல், வாஞ்சை எங்களுக்குள்ளாக உண்டாகும்படிக்காக செய்து விடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றி சொல்லி உம்மை துதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.